ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்களுக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம பார்க்குறது கொருக்கு புண்ணுக்கான களிம்பு. கொருக்கு புண் அப்படின்னா ஆண்குறியில் அந்த மொட்டு பகுதி முன்னாடி அந்த விதை பகுதியில் வெள்ளை வெள்ளையாக சின்ன சின்ன கொப்பளமாக அல்லது சின்ன சின்ன புள்ளியாக கோடு கோடாக காளான் மாதிரி இப்படி வெண்ணிறத்தில் லைட்டு மஞ்சள் நிறத்தில் வரும். இந்த கொருக்கு புண்ணுக்கு வருஷக்கணக்காக எதையாவது ஒன்று வாங்கி வாங்கி போட போட அது அப்போதைக்கு எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஆறாது. உள்ள டவுசர் போட முடியாது, ஒரு இடத்துக்கு போக முடியாது, வர முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். யூரின் இன்ஃபெக்ஷனால் வரும். அல்லது இது எதனால் வருது அப்படின்னா யூரின் இன்ஃபெக்ஷன் அல்லது மாதவிடாய் சமயத்தில் மனைவியோட கூடும்போதோ அல்லது வெளியில் ஏதாவது ஒரு தொடர்பில் இப்படி வரக்கூடியது தான் இந்த கொருக்கு புண்ணு. சிலருக்கு இந்த வெயில்னாலையும் வரும். அதனால் பல காரணங்கள் இதுக்கு இருக்குது. உடல் உடை உள்ளாடை இதெல்லாம் சுகாதாரமாக இல்லைனாலும் வரும். இப்படி பல காரணங்களால் வரக்கூடிய இந்த கொருக்கு புண் ஆண்குறி புண்ணுக்கு இந்த லேபனம் ரொம்ப சிறப்பாக கேட்கும். இதை வந்து மேலே தடவிக்கணும். இது பாசானம் அப்படிங்கிறதுனால நாங்கள் இதை பப்ளிக்காக சொல்ல முடியாது, ஏன்னா தெரியாமல் கடையில் போய் வாங்கி அரைச்சிருவீங்க. இதை வந்து சுத்தி பண்ணி தான் செய்யணும். சுத்தி பண்ணி அதுக்கப்புறமே இந்த பாசானங்களெல்லாம் அரைச்சி நம்ம ஒரு மெழுகு மாதிரி கொடுப்போம். அது ஒரு 3 வேளை தடவுனா போதும். இருந்தாலும் ஒரு 3 நாளைக்கு தடவுனா அந்த கொருக்கு புண்ணு ஆறிடும். நன்றி. சேலத்திலேருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு.